சொத்துக்களை எழுதி கொடுக்க மறுத்த மாமனாரை மருமகன் கழுத்தறுத்து கொல்ல முயன்றதாக போலீசில் பரபரப்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பாப்பினை கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி பிரபாகரன், நிவேதா. இவர்களுக்கு பன்னிரண்டு வயதில் மகன் உள்ள நிலையில் கடந்த சில நாட்களாகவே நிவேதாவை அவரது தந்தையிடம் இருந்து சொத்துக்களை எழுதி வாங்கி வருமாறு சொல்லி பிரபாகரன் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பிரபாகரனை பிரிந்த நிவேதா தனது மகனுடன் தந்தை வேலுச்சாமியின் வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் குடிபோதையில் மாமனார் வீட்டிற்கு வந்து தகராறு செய்த பிரபாகரன் வேலுச்சாமியின் கழுத்தை கத்தியால் அறுத்துவிட்டு தப்பியோடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. படுகாயமடைந்த வேலுச்சாமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் நிவேதாவிடம் இருந்து அவரது மகனை பிரபாகரன் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து கண்ணீருடன் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் நிவேதா புகார் அளித்தது சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்யாணம் ஆகி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுதுங்க. பன்னெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கான். பையன் இப்போ அவரோட தான் இருக்கான். மூணாம் தேதி காலையில் ஏழே முக்காலுக்கு வந்து எங்கள் அப்பாவை வீட்டுக்கு என்னோட வீட்டுக்காரர் கழுத்தை அறுத்துட்டு தப்பிச்சு போயிட்டாருங்க. போகும்போது பையனையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. என்ன பிரச்சனைன்னா சொத்து விற்று கொடுங்க, எங்கள் அம்மா கேன்சர் பேஷண்ட்டுங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்து இறந்துட்டாங்க. இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அது நானும் ஒரே பொண்ணுங்க, அதுக்காக சொத்தை விற்று கொடுங்க, எனக்கு நகை போடல நகை போடுங்க, நான் புது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் தண்ணி போட்டு வந்து பிரச்சனைங்க. நீ ஒரே பொண்ணு தானே, சொத்தை விற்று கொடுக்க சொல்லு, எனக்கு தானே அந்த சொத்து சேரணும் அப்படின்னு சொல்லி பயங்கர பிரச்சனைங்க.
ராமேஸ்வரம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இடையே ஏற்பட்ட மோதலால் நீதிமன்ற வளாகம் போர்க்களம் போல் காட்சியளித்தது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்டங்களுக்கு எதிராக ராமேஸ்வரம் நடுவர் மற்றும் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக பணியை புறக்கணித்து வருகின்றனர். மத்திய அரசுக்கு ஆதரவாக பாஜக, இந்து முன்னணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் அந்த கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வழக்கறிஞர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் அந்த வளாகம் போர்க்களம் போல காட்சியளித்தது.
ஏரல் தாலுகா அலுவலகத்தில் சான்றிதழ் பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் வாங்கிய நபரை தாசில்தார் போலீசாரிடம் ஒப்படைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் மாங்கொட்டாபுரத்தைச் சேர்ந்த சண்முகராஜா என்பவர் ஏரல் தாலுகா அலுவலக வளாகத்தில் நின்று கொண்டு அங்கு வருபவர்களிடம் பணம் வாங்கி மனு எழுதி கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் விதவை உதவித்தொகை மனு அளிப்பதற்காக வந்த முத்துமாரி என்ற பெண்ணிடம் அவருக்கு சான்றிதழ் வாங்கித் தருவதாக கூறிய சண்முகராஜா அப்பெண்ணிடம் இருந்து ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த தாசில்தார் அவரை போலீசாரிடம் ஒப்படைத்தார். மேலும் பொதுமக்கள் வந்து மனு அளிப்பதற்காகவே ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் தாசில்தார் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வளாகத்தின் வெளியே இருக்கும் தனி நபர்களிடம் மனு அளிக்க வேண்டாம் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.